ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மரங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மரங்கள் நமக்கு வாழ்வில் எப்படிப்பட்ட பலாபலன்களை அளிக்கின்றது, அதிலும் மிக முக்கியமாக தன வரவை சுட்டிக்காட்டக்கூடிய மரம் எது, அந்த மரத்தை வீட்டில் வைத்து வளர்த்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தனரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் 12 லக்னக்காரர்களுக்கும் தெளிவாக விளக்க இருக்கின்றேன். அனைவரும் இந்த வீடியோவை இறுதி வரை காத்திருந்து பார்த்து பயன்பெறுங்கள். முதலில் நாம் அனைவரும் சொல்வோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் மரம் இருக்கின்றது என்பதை அனைவரும் அறிவோம். அதேபோல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் மரம் இருக்கின்றது. நட்சத்திரம் வலிமை வாய்ந்ததா அல்லது கிரகம் வலிமை வாய்ந்ததா என்று பார்க்கின்ற பொழுது நட்சத்திரத்தை விட கிரகங்கள் தான் வலிமை வாய்ந்ததாக இருக்கின்றது. 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த 27 நட்சத்திரங்களும் கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் தான் அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது நாம் அந்த நட்சத்திர மரத்தை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடியவர், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் அஸ்வினி நட்சத்திரம் என்றால் எட்டி மரம். அப்பொழுது ஜாதகத்தில் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் யோகமானது நமக்கு இருக்கும் என்றால் நாம் எட்டி மரத்தை வளர்த்து வரலாம். என்றாலும் கூட அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய கேது பகவான் ஜாதகத்தில் பலமுடன் இருந்தால்தான் அந்த மரமானது ஒரு மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஆக நாம் நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை பயன்படுத்துகின்ற போது கூட அந்த நட்சத்திராதிபதி வலுவாக இருக்கின்றாரா என்பதை அறிந்துதான் பயன்படுத்த வேண்டும். அதுபோல் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் நாம் பயன்படுத்தலாம். உதாரணமாக அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை, அந்த கிரகத்தினுடைய உணவு, அதே போல அந்த கிரகத்திற்குண்டான மரங்களை வளர்த்து வருவது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய யோக பலனை நிச்சயமாக கொடுக்கும். அந்த வகையிலே ஒரு ஜாதகருக்கு தன வரவை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகம் என்னவென்றால் இரண்டாம் பாவகம். அப்பொழுது ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி பலமாக இருக்கின்றாரா என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் ஒரு சில நேரங்களில் இரண்டாம் அதிபதி பலமுடன் இல்லாவிட்டாலும் கூட லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் பலமாக இருந்தால் அந்த லாபாதிபதியினுடைய மரத்தை கூட வளர்த்து வரலாம். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் 11ஆம் இடம் எந்த இடம் பலமாக இருக்கின்றது, இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி பலமாக இருக்கின்றாரா அல்லது 11ஆம் இடத்தினுடைய அதிபதி பலமாக இருக்கின்றாரா என்பதை அறிந்து அந்த கிரகத்திற்குண்டான மரத்தை வளர்த்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் தன ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றி என்பது உருவாகும். அந்த வகையிலே 7 கிரகங்களுக்கும், பொதுவாக 9 கிரகங்களுக்கும் மரங்கள் உண்டு என்றாலும் கூட ராசி கட்டத்திலே 7 கிரகங்களுக்குத்தான் வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ராகு கேதுவை தவிர்த்து மீதி இருக்கின்ற 7 கிரகங்களுக்கும் உண்டான மரங்கள் என்ன என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பார்த்தோம் என்றால் முதலில் சூரியன், சூரிய பகவானிற்கு உண்டான மரமாக அசோக மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல சந்திர பகவானிற்கு உண்டான மரமாக வாழை மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். செவ்வாய் பகவானிற்கு உண்டான மரமாக பாக்கு மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். புதனுக்கு உண்டான மரமாக கொய்யா மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குருவிற்குண்டான மரமாக அரச மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சுக்கிரனுக்கு உண்டான மரமாக புளிய மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சனி பகவானிற்கு உண்டான மரமாக வேப்ப மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படி 7 கிரகங்களுக்கும் மரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி அல்லது 11ஆம் அதிபதி யார் பலம் என்று பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய மரத்தை வளர்த்து வாருங்கள். நிச்சயமாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உருவாகும். அந்த வகையிலே நாம் முதலில் காண இருக்கும் லக்னம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக ஒரு ஜாதகர் மேஷ லக்னம் அல்லது கன்னி லக்னம். ஒரு ஜாதகர் மேஷ லக்னம் அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கின்ற பொழுது மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். அதே போல கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். அப்பொழுது மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உதாரணமாக மறைவு பெறாமல், உதாரணமாக மேஷ லக்னத்தில் பிறந்து மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சுக்கிர பகவானிற்கு உண்டான மரமான புளிய மரத்திற்கு வெள்ளிக்கிழமை நாளில் மஞ்சள் தண்ணீரோ அல்லது சாதாரண ஒரு தண்ணீரோ ஊற்றி வளர்த்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் ஒரு விஷயத்தை சொல்கின்றோம் என்றால் அதற்கு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஆதாரமும் மிகவும் முக்கியம். அந்த வகையிலே நாம் எந்த இடத்தில் இந்த விஷயங்களை கையாள முடியும் என்றால், உதாரணமாக இரண்டாம் அதிபதி சுக்கிரன் என்று பார்த்தோம். சுக்கிரன் நான்காம் இடத்தில் திக்பலம் பெற்றிருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் மகாலட்சுமி வழிபாடு செய்வது, ஸ்ரீரங்கம் சென்று வருவது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமாக அந்த சுக்கிரனுடைய வைப்ரேஷன் இருக்கின்ற ஸ்ரீரங்கம் சென்று வருகின்ற பொழுது வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல இந்த சுக்கிரன் என்றால் ஸ்வீட். அப்பொழுது அவர் ஸ்வீட் உணவை அதிகமாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது கூட அவருக்கு வருமான ரீதியான உயர்வுகள் கிடைக்கும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி பலமுடன் இருக்கின்ற பொழுது அந்த இரண்டாம் அதிபதிக்குண்டான மரத்தை வளர்த்து வருகின்ற பொழுது, ஒரு மரம் என்பது சுவாசிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்பொழுது அந்த மரத்தினுடைய அந்த சுவாசம் அவர் மீது படுகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி, தனவரவு என்பது நிச்சயமாக உருவாகும். ஆக ஒரு ஜாதகத்தில் நாம் ஒரு விஷயத்தை கையாளுகின்றோம் என்றால் அந்த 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 கிரகத்திற்குண்டான எனர்ஜி மிக்க கோவில், அதே போல அந்த கிரகத்திற்குண்டான உணவு, அதே போல் அந்த கிரகத்திற்குண்டான மரம், இவற்றை பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொண்டாலும், அதே போல உதாரணமாக கன்னியா லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டுக்குண்டான சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த இரண்டு இடங்களுமே அவருக்கு பலம். ஆக மேஷ லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரி, அதே போல் கன்னியா லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரி, அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமுடன் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக உறுதியாக அந்த புளிய மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருவதன் மூலமாக அவருடைய வாழ்வில் தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். ஆக நாம் ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய வலுவை அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்து கொள்ளுங்கள், இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கின்றார், பலமாக இருக்கின்றார் என்பதை எப்படி முடிவு செய்ய வேண்டும் என்றால், உதாரணமாக இந்த சுக்கிரன் ஜாதகத்தில் வக்கரம் பெற்று விடக்கூடாது. அதேபோல் இந்த சுக்கிரன் குறைந்த பாகையில் செல்லக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் இந்த சுக்கிரன் குறைந்த பாகையில் இருப்பதும் தோஷம், அதே போல வக்ரம் பெறுவதும் தோஷம், வக்ரம் பெறுவதும் தோஷம். அதே போல் இந்த சுக்கிரன் அவயோகியாக வருவதும் தோஷம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கின்றவர்கள் மட்டும் நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அதை உபயோகப்படுத்தக்கூடாது. அப்பொழுது நாம் ஜாதகத்தில் கிரக வலிமை அறிந்திருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்களை உபயோகப்படுத்த முடியும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்தில், உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடம், அதே போல லக்னம் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் போன்ற ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் மறைவு பெறாமல் இருப்பார். அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக அந்த புளிய மரத்தை வளர்த்து வருவதன் மூலமாக உறுதியாக அவருக்கு தன ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். மேலும் மற்றொரு விஷயத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன், உதாரணமாக கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார் என்றாலும் கூட ஒரு திசையில் மட்டும் நாம் இந்த புளிய மரத்தை வளர்க்கக்கூடாது. அது என்ன திசை என்றால் சூரிய திசை. ஏனென்றால் சூரிய திசைக்கு வேதகனாக செயல்படுபவர் சுக்கிரன். இப்படி நாம் அனைத்து படிநிலைகளையும் ஆராய்ந்து அந்த மரத்தை வளர்த்து வந்தாலும் மிகப்பெரிய யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். முக்கியமாக தன ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது கிடைத்தே தீரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், பொதுவாக கிரகங்களுடைய முழு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கிரகத்திற்குண்டான எனர்ஜி கோவில், அந்த கிரகத்திற்குண்டான உணவு, அந்த கிரகத்திற்குண்டான மரத்தை வளர்த்து வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வுகள் உண்டு. இதற்கு கிரக வலிமை தெளிவாக அறிந்திருந்தால் நாம் எளிதாக இதை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு தனவரவை அடைய முடியும். ஆக இதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அதே போல்தான் கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் கன்னியா லக்னத்திற்கு 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சுக்கிரன். அவர் மறைவு பெறாமல் இருக்கின்ற பொழுது, அதாவது மறைவு பெறாமல் இருந்து வக்ரமடையாமல் அவயோகியாக இல்லாமல் குறைந்த பாகையில் செல்லாமல் இருந்தால் கன்னியா லக்னக்காரர்களுக்கும் மிகப்பெரிய யோகம் என்பது ஏற்படும். ஆனால் அதே சமயத்தில் மற்றொரு விஷயத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக நாம் தெளிவாக ஒரு சில விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். அதாவது மேஷ லக்னத்திற்கு 2ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் உதாரணமாக லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எடுத்த உடனேயே இவருக்கு இந்த இரண்டாம் அதிபதி சுக்கிரன் கெடுபலன்களைத்தான் தருவார், நன்மைகளை தரமாட்டார் என்று முடிவு செய்து கொள்ளக்கூடாது. காரணம் என்னவென்றால், ஒருவேளை இந்த இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிரன் ஜாதகத்தில் அவயோகியாக வந்து 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற பொழுது அவர்கள் இதை பயன்படுத்தலாம். அதேபோல் இந்த சுக்கிரன் புஷ்கர நவாம்சத்தில் உதாரணமாக அனுஷம் 2 இருந்தாலும் கூட அவர் இந்த புளிய மரத்தை வளர்த்து வரலாம். இப்படி நாம் அனைத்து படிநிலைகளையும் ஜாதகத்தில் ஆய்வு செய்துதான் ஒருவருக்கு ஒரு முடிவை அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை நாடி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பிரச்சனையில் வருவார்கள். அவருக்கு ஒரு நல்ல தீர்வை நாம் காட்ட வேண்டும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அறிந்து அவர்கள் இந்த மரத்தை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக யோகம் உண்டு. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ரிஷப லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்திற்கும், அதாவது ரிஷப லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்திற்கும் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அப்பொழுது ரிஷப லக்னக்காரர்களும் சிம்ம லக்னக்காரர்களும் கொய்யா மரத்தை வீட்டில் வளர்த்து வருவதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது கிடைக்கும். அதிலே புதன் பகவான் பலமாக இருக்க வேண்டும். பலமாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறந்து லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ புதன் பகவான் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த கொய்யா மரத்தை வளர்த்து வருவதன் மூலமாக யோகம் ஏற்படும். நான் மீண்டும் சொல்கின்றேன், நாம் அந்த கொய்யா மரத்தை வளர்த்து வருகின்ற பொழுது இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கும் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் செவ்வாய் திசை கண்டிப்பாக நடைபெறக்கூடாது. அப்படி நடைபெற்றால் அவர்கள் அந்த கொய்யா மரத்தை வளர்த்து வருவதன் மூலமாக அதிகமாக கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல புதன் குறைந்த பாகையில் செல்வது, புதன் பகவான் வக்ரம் பெறுவது, இது போன்ற சூழ்நிலைகளும், அதே போல புதன் பகவான் அவயோகியாக வருவது, இது போன்ற சூழ்நிலைகளும் அவர்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். ஆக ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த கிரகத்தினுடைய வலு அறிந்து அந்த கிரகத்திற்குண்டான கோவிலுக்கு சென்றாலும், அந்த கிரகத்திற்குண்டான உணவை எடுத்துக்கொண்டாலும், அந்த கிரகத்திற்குண்டான மரங்களை வளர்த்து வந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது நிச்சயமாக ஏற்படும். ஆக இந்த ரிஷப லக்னக்காரர்களும் சிம்ம லக்னக்காரர்களும் புதன் ஜாதகத்தில் வலுப்பெற்று இருப்பின் அவர்கள் தாராளமாக கொய்யா மரத்தை வளர்த்து வரலாம். நான் சொன்ன விதிகளை பார்த்து அதை வளர்த்து வந்தீர்களானால் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். உதாரணமாக சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய புதன் உதாரணமாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கண்டிப்பாக புதன் வலுவில்லை என்று தான் நாம் சொல்வோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை புதன் பகவான் இந்த இடத்தில் பூசம் இரண்டாம் பாதத்தில் புஷ்கரணவாம்ச பாதத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு மறைந்திருந்தாலும் அந்த கொய்யா மரத்தை வளர்த்து வருவதன் மூலமாக மிகப்பெரிய யோகம் ஏற்படும், புஷ்கர நவாம்சம் இருக்கின்ற காரணத்தினால். இப்படி இந்த நிலைகளை நாம் ஆய்வு செய்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஆக இந்த ரிஷப லக்னக்காரர்களும் சிம்ம லக்னக்காரர்களும் புதன் வலுவாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் கொய்யா மரத்தை வீட்டில் வளர்த்து வருகின்ற பொழுது தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மிதுன லக்னக்காரர்கள். இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். அப்பொழுது இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாகிய சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இல்லாமல் வளர்பிறை சந்திரனாக வந்து அவர் ஒரு நல்ல ஸ்தானங்களில், நான் சொன்ன விதிகளுடைய அடிப்படையில் நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு தன ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அவர் வாழை மரத்தை வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்தி வந்தாலே போதும், மிகப்பெரிய யோகம் என்பது அவருக்கு ஏற்படும். நீங்கள் பாருங்கள், நிறைய நபர்கள் விவசாயம் செய்கின்றார்கள். நிறைய நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் வாழை மர தோப்பு வைத்திருப்பார்கள். வாழை மர தோப்பின் மூலமாக அவர்களுக்கு மிகப்பெரிய வருமானம் என்பது வந்து கொண்டே இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு அந்த வாழை மரத்தின் மூலமாக எப்பொழுதும் நஷ்டமே ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதற்கான காரண காரியங்களை ஆய்வு செய்கின்ற பொழுது இந்த சந்திரனுடைய வலுதான் அதை தீர்மானிக்கின்றது என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக இந்த மிதுன லக்னக்காரர்கள் இரண்டாம் அதிபதியாகிய சந்திரன் வலுவுடன் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் வாழை மரத்தில் நிச்சயமாக வளர்த்து வரலாம். அடுத்தபடியாக கடகலக்னம். கடகலக்னத்தை பொறுத்தவரையில் கடகலக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது அவர்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் நான் சொன்ன விதிகளுடைய அடிப்படையில் பலமாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் அசோக மரத்தை வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்து வரலாம். அப்படி வருகின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகங்களை அந்த ஜாதகர் அடைவார். நான் சொன்ன விதிகளை நன்றாக குறித்து கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதி சூரியன் பலமுடன் இருக்கின்றார் என்றாலும் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், குரு திசை சந்திர திசை நடக்கின்ற பொழுது இந்த அசோக மரத்தை வளர்த்தக்கூடாது. அதே போல் குறைந்த பாகையில் செல்வது, அவயோகியாக வருவது, அதே போல் பொதுவாக மோசமான ஒரு சூழ்நிலையில் போய் மாட்டிக்கொள்வது என்பது எல்லாம் அதுக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். ஆக நாம் சூழ்நிலை அறிந்து அந்த மரத்தை வளர்த்து வந்தோமானால் கண்டிப்பாக உயர்வுகள் ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் துலா லக்னம், மீன லக்னம். இந்த துலா லக்னம் மீன லக்னம் இரண்டு லக்னத்திற்கும் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான். அப்பொழுது செவ்வாய் பகவான் என்றால் பாக்கு மரம். அப்பொழுது இந்த துலா லக்னக்காரர்களுக்கும் மீன லக்னக்காரர்களுக்கும் அவர்கள் பாக்கு மரத்தை வளர்த்தி வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படும். ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமுடன் இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்கும். அதேபோல் செவ்வாய் பகவான் கெட்டிருந்தால் அந்த பலன்கள் நடக்காது. அதே போல் மீன லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் அந்த பாக்கு மரத்தை வளர்த்து வருவதன் மூலமாக யோகம் உண்டும் என்றாலும் கூட இந்த இரண்டு லக்னக்காரர்களுக்கும் புதன் திசையோ சனி திசையோ நடக்கின்ற பொழுது இந்த பாக்கு மரத்தை வளர்ப்பதால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அதையும் நீங்கள் அறிந்து அதற்கேற்றவாறு நாம் செயல்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக விருச்சிக லக்னம், கும்ப லக்னம்.
விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி குரு, அதே போல கும்பலக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி குரு. அப்பொழுது விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் கும்பலக்னக்காரர்களுக்கும் குரு பகவான் நான் சொன்ன விதிகளுடைய அடிப்படையில் பலமாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் அந்த குருவிற்கு உண்டான மரமான அரச மரத்தை சுற்றி வருவது, அரச மரத்தை வளர்த்துவது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஆக ஜாதகத்தில் அந்த குருவினுடைய நிலை அறிந்து செயல்படுத்தினீர்கள் என்றால், அந்த மரத்தை வளர்த்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் வருமான ரீதியான உயர்வுகள் என்பது உறுதி. அடுத்தபடியாக தனுசு லக்னம், மகர லக்னம். தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சனி பகவான், அதே போல மகர லக்னத்திற்கும் இரண்டாம் அதிபதி சனி பகவான். அப்பொழுது இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களும் அவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் பலமுடன் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் வேப்ப மரத்தை வீட்டில் வைத்து வளர்த்து வருவதன் மூலமாக மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக அடையலாம். நான் சொன்ன விதிகள் மிக மிக முக்கியம். குறைந்த பாகை, அதே போல கிரகம் வக்ரமடையாமல் இருப்பது, அதற்கு எதிர்நிலையிலான திசைகள் நடைபெறாமல் இருப்பது என்பதையெல்லாம் நாம் ஜாதகத்தில் மிக உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஒரு கிரகம் மறைந்திருந்தாலும் புஷ்கரண வம்சத்தில் இருக்கின்ற பொழுது அது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அதையும் அறிந்துதான் நாம் அந்த மரங்களை வீட்டிலே வளர்த்து வர வேண்டும். ஆக இந்த 12 லக்னக்காரர்களும் உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியான கிரகம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றார், நன்கு விதிகளை ஆய்ந்து இந்த இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கின்றார் என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு அதற்குண்டான மரத்தை நீங்கள் வளர்த்து வருவதன் மூலமாக மிகப்பெரிய ராஜயோகம் என்பது நிச்சயமாக உருவாகும். அதேபோல் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக நாம் சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், ஒரு ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஓரிரு வரிகளில் நாம் அந்த ஜோதிட சாஸ்திரத்தை கற்றுக்கொள்ளவும் முடியாது. அதற்கு நீண்ட கால அனுபவம் தேவை. அந்த விதிகளுடைய அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால், என்னுடைய நீண்ட கால ஆராய்ச்சியில் கண்டிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிக முக்கியமாக ஒரு 9 நிலைகளை கடைபிடிக்க வேண்டும். அது என்னவென்றால், முதலில் ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட திசைகள் நடந்தாலும் ஒரு ஜாதகத்தில் கரணாதிபதியாக இருப்பவர் முதன்மையானவர். ஜாதகத்தில் கரணாதிபதி எப்படி இருக்கின்றார், ஜாதகத்தில் யோகி எப்படி இருக்கின்றார், ஒரு ஜாதகத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் எப்படி இருக்கின்றார், குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் எப்படி இருக்கின்றார், ஒரு திசைநாதனுக்கு நண்பனாக விளங்கக்கூடிய கிரகம் எது, அதே போல ஒரு திசைநாதனுக்கு எதிரியாக விளங்கக்கூடிய கிரகம் எது என்ற விஷயங்களை எல்லாம் நாம் துல்லியமாக ஆய்வு செய்ய வேண்டி இருக்கின்றது.
இந்த 6 படிநிலைகளையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொத்தம் பொதுவாக நீங்கள் பிறந்த தமிழ் தேதியானது, தமிழ் தேதியினுடைய அந்த அதிபதியானவர், தமிழ் தேதியினுடைய அதிபதியானவர் ஜாதகத்தில் அவர்தான் நீங்கள் பிறந்த தமிழ் தேதியினுடைய அதிபதி தான் உங்களுடைய விதி எண்ணாக செயல்படுவார். அப்பொழுது உங்களுடைய விதி எண் எப்படி இருக்கின்றது, ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் நம்முடைய விதி எப்படி இயங்குகின்றது என்று பார்த்து அதற்கேற்றவாறு நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுது விதி எண் என்பது நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த விதி எண்ணை நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதே போல் ஒரு சில ஜாதகர்கள் பார்த்தீர்கள் என்றால் கர்ம நட்சத்திரத்தில் ஒரு சில ஜாதகர்களுக்கு கர்ம நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கும். அப்பொழுது கர்ம நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பவர்களுக்கு அந்த கர்ம நட்சத்திரத்தில் இருந்து கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுது அவர்களால் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பலனை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது அந்த கர்ம நட்சத்திரங்களுக்கு ஒரு மாதத்தில் என்ன மாதிரியான தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதேபோல் பொத்தம் பொதுவாக ஒரு ஜாதகர் பிறந்திருக்கின்ற பொழுது அவர் நித்தமும் ஒரு தானத்தை செய்ய வேண்டும். 12 லக்னக்காரர்களும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தானத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தானம் என்ன என்பதையெல்லாம் அறிந்து இந்த 9 படிநிலைகளையும் ஆய்வு செய்து திசாபுத்தியும் ஆய்வு செய்து அவருக்கு சரியான ஒரு வழியை காட்டினோம் என்றால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். என்னுடைய பல பதிவுகளில் sadhayam star அஸ்ட்ரோ டிவியில் பல பதிவுகள் இருக்கின்றது. ஒவ்வொரு பதிவுகளிலும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நான் மிக விளக்கமாக தெளிவாக கூறியிருக்கின்றேன். பல மேடை பேச்சுக்களில் கரணத்தை பற்றிய விஷயங்கள், யோகத்தை பற்றிய விஷயங்கள், நட்சத்திரத்தை பற்றிய விஷயங்களை எல்லாம் தெள்ள தெளிவாக கூறியிருக்கின்றேன். ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற வலிமையான கிரகம் என்ன என்பதை அறிந்து அந்த கிரகத்தை எப்படியெல்லாம் இயக்கி வெற்றி பெற முடியுமோ அப்படியெல்லாம் இயக்கி வெற்றி பெறுங்கள். ஆக ஒவ்வொருவரும் இந்த நிலையில், அதாவது நான் தற்போது சொன்ன இந்த மரங்களை வளர்க்கக்கூடிய நிலை ஜாதகத்தில் எப்படி இருக்கின்றது என்று பார்த்து அந்த யோகமான மரத்தை வளர்த்து வாருங்கள். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி வலு இல்லை என்றால் 11ஆம் இடத்த அதிபதியினுடைய மரத்தை வளர்த்து வாருங்கள். 11ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்ற பட்சத்தில். ஒருவேளை 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இருவருமே கெட்டுவிட்டாலும் கூட ஜாதகத்தில் பாக்கியாதிபதி என்ற ஒருவர் இருக்கின்றார், அவருடைய மரத்தை கூட நீங்கள் வளர்த்து வரலாம். ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய வலிமையான கிரகம் என்ன என்பதை அறிந்து அந்த கிரகத்திற்குண்டான கோவில், அந்த கிரகத்திற்குண்டான உணவு, அந்த கிரகத்திற்குண்டான மரம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒவ்வொருவரும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அதற்கு எப்பொழுதும் பிரபஞ்சமும் இறையருளும் துணை நிற்கும். அதேபோல் வருகின்ற 30/5/2024 அன்று அடிப்படை முதல் உயர்நிலை வரை, அதாவது மிகவும் தெள்ள தெளிவாக அடிப்படை முதல் உயர்நிலை வரை மிகச் சிறப்பான பாரம்பரிய ஜோதிட வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பானது மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. 110 நாட்கள் அடங்கிய வகுப்பு இது. 130 நாட்கள் வரை இந்த வகுப்பானது நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுடைய ஜாதகமும் மிக முக்கியமான தலைப்புகளில் ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வகுப்பில் கலந்து கொண்டு வெளியேறுகின்ற பொழுது ஒரு சிறந்த ஜோதிடராக, அனைவருக்கும் ஒரு நல்வழி காட்டக்கூடிய ஜோதிடராக நீங்கள் நிச்சயமாக வெளியேறுவீர்கள். ஆக இந்த வகுப்பிலே கலந்து கொள்ள விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக எங்களை அழைத்து உங்களுடைய பதிவை செய்து கொள்ளலாம். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.